அம்மா, உன் பெயர் என்னம்மா?
ஐயா சொன்னதை ஞாபகம் வச்சுக்க, முறுக்கிட்டு போறேன்.
எனக்கு தெரியும்டா.
அப்புறம் அவ முறுக்க ஆரம்பிச்சான்னா நீ தாங்க மாட்ட.
அவை முறுக்கிறதில்ல, நான் முறுக்கு தெரியும் பாரு.
அது இல்லைங்க, அப்புறம் அவ முறுக்க ஆரம்பிச்சா நீ தாங்க மாட்ட. அதுக்கு சொல்லிட்டேன்.
யார் தாங்க மாட்டாங்க? அம்மா, உனக்கு பெயர் என்னம்மா?
என் பேரு சாருமதி. எல்லாரும் என்ன செல்லமா சாரு சாருன்னு கூப்பிடுவாங்க.
ஆஹா, அந்த பரமன் சிரத்திலே இருக்கக்கூடிய மதியணிந்தடைய சாருமதி, இதுவரை என் பிறவிலே கேட்காத பெயர். உன்னை பார்த்தால் எப்படி இருக்கிறாய் தெரியுமா?
எப்படிங்க?
சாரு, சித்திரமாவத்து விசித்திர நிலவாகவும், வைகாசிலே ஓடி வருகின்ற வைபோக காற்றாகவும், ஆனி மாதத்து தாவணி போட்ட கனவாகவும், ஆடி பெருக்கிலே ஓடி வருகின்ற காவேரி அலையாகவும், ஆவணி மாதத்து அற்புத நிலவாகவும், புரட்டாசி மாதத்தின் புனிதமான மலராகவும், ஐப்பசியிலே ஐயம் என்று துறக்கூடிய மழைத்துளியாகவும், கார்த்திகை மாதத்திலேயே திருவண்ணாமலையிலே நீ ஒரு திருவிளக்காகவும், நான் ஒரு ஒளிவிளக்காகவும், மார்கழி மாதத்திலே திருப்பாவை திருவெம்பாவை பாடக்கூடிய மங்கையர் கரசியாகவும், தைப்பிறந்தால் வழிபிறக்கும் என்ற முதுமொழிக்கு நீ இணங்கே மாசி மாதத்திலே நீ ஒரு மகர ஜோதியாகவே காட்சியளிக்கிறாய்.
ஆ ஆ ம் ஆ நானா? ஆ ஏங்க அவரை வேற ஞாபகம்?
இல்ல, பிறவிலே மறக்க முடியாது. பங்குனி மாதத்திலே பார்க்கின்ற போது நீ ஒரு பத்திரமாத்து தங்கம் போல அல்லவா காட்சியளிக்கிறாய்.
உண்மையாவா?
என் உறக்கத்தை கலைத்த உலகழகி, என் உணர்ச்சியை தூண்டிவிட்ட உண்மை கழகி, நான் பூர்வீகத்திலே புண்ணியத்தை செய்தவன்.
நான் எங்கடி கண்டிப்பா.
எனக்கு நீ இரண்டாம் தாரமாக வந்ததாக. ஆஹா, நான் வாழ்க்கை என்னும் முதற்படியை காலெடுத்து வைக்க போறோம். சாரு, உன்னை பார்த்தா எப்படி இருக்கிறாய் தெரியுமா?
ஆமாங்க. எப்படியா?
மயக்கம் என்ன,
ஐயோ
இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே.
ஆ
தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, காணிக்கைதான் அன்பு காணிக்கைதான்.
கற்பனையில் வரும் கதைகளிலே கேட்டதுண்டு கண்ணா, என் காதலுக்கு வரும் காணிக்கைதான் என்று நினைத்ததில்லை கண்ணா.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
தேர் போலே உன் புன்னகை அது தேவதை போலே நீயானே.
பூவாடை வரும் மேனியிலே உன் புன்னகையிதழ்கள் விளையாட
காட்களம் என விரித்த கூந்தல் கன்னத்தின் மீதே கோலமிட
என் கைவளையம்
உந்தல் மெய்விழியும்
கட்டி அணைத்து கவிப்பாட
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைத்தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை நான் தொடமாட்டேன்.
கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது அருந்தாமல் விடமாட்டேன்.
உன்னை எல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன்.
உள்ளம் இருப்பது என்னிடமே.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைத்தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன, காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
கண்ணே சாரு, அந்தி செவ்வானம் அமுத பொன்வண்ணம் தொட்டுவிட்டா என் உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையே இந்த இன்ப வெள்ளத்தை.
மாமா. ஆமா. ஓஹோ, கண்டிப்பா. வாவ்.
சாரு, உனக்கும் எனக்கும் அங்கே பஞ்சனை காத்திருக்கிறது.
ஆ, உண்மையாவா?
சாருமதி, உன்னை நான் தொட்டுவிட்டு இனி எங்கேயோ.
என்னங்க? சரி.
ஓ
ஓ, தலையை எழுத்துரு. இதுல நம்மளுக்கு அமைது பாருமா ஜோடி எனக்கு. இந்த கேவனை கட்டிட்டு என்ன வாழ்க்கை வாழ போறேன்னு தெரியல. ஐயோயோ, இதில் வேற நான் இவனை எய்ப்பு விட்டுட்டு நான் உறக்கத்தில் இருந்தாரான் இவரை நான் எய்ப்பு விட்டுட்டு இருக்கிறேன் பாவம், கட்டுப்படுத்த முடியலையாம். ஆ, என்ன அடிது கோரத்தில் பாட்டை கேட்டீங்களா இந்த கேவனுக்கு? மயக்கம் என்ன? நாங்கள் பக்கத்தில் படுத்தா பணம் கொடுப்பாங்களே, நான் போயிடலாம் நான் நினச்சேன். என்ன அப்போ சரி, அப்போவே சொல்லியிருக்கிறாங்க பெரியவங்க, சேவத்தை வச்சு சித்திரத்தை எழுதணும்னு. இந்த கேவனை வச்சுக்கின்னு எங்கன்னா சுற்றி கணக்கதான் போ.
மனசு மடிச்சு நீதான் உன் இடுப்பு சொருகிறே, உதட்ட கடிச்சு நீதான் என்ன உச்சி ஏத்தரே. மனச மடிச்சு நீதான் உன் இடுப்பு சொருகிறே, உதட்ட கடிச்சு நீதான் என்ன உச்சி ஏத்தரே. ஓரக்கடல நீதான் என்ன எதுக்கு பாக்குற, ஓரத்துல நிக்கிற போது வசனத்து பேசுறேன். ரசிக்கவா தொட்டில் கட்டி பார்க்கவா, கட்டுகிற காட்டுல தான் கரைஞ்சு போகுமா. அம்மா குட்டம் மல்லியால இப்போ தூக்குது, அழகா கிட்ட வந்து மூடி ஏத்துது.
அம்மா குண்டு பள்ளி அடை
அம்மா குண்டம் மல்லியால இப்போ தூக்குது, அழகா கிட்ட வந்து மூடி ஏத்துது.
ஆடை பொத்துக்குது.
சிரிக்கும் கொலுசை இப்போ இதான் பேர சொல்லுது, அதுக்கும் இதுக்கும் சேர்ந்து ஆட்டம் போடுது. மேல போட்டி தகட்டெரும்பு ஆடுதா, கடிக்கு திங்க தகட்டெரும்பு தேடுதா.
அப்படியா?
மேல போட்டி தகட்டெரும்பு ஆடுதா, கடிக்கு திங்க தகட்டெரும்பு தேடுதா. குத்தாலமே குலங்கவா பக்கா வந்தா சிலுங்கவா, இரவே பத்தாதம்மா பகல பார்க்கலாம். ஆஹா நீ குடிச்சா தண்ணி அள்ளிதான் கொளுத்தி பார்த்தாலே ரொம்ப இனிக்குமே. ஆஹா நீ குடிச்சா தண்ணி அள்ளிதான் கொளுத்தி பார்த்தாலே ரொம்ப இனிக்குமே. இரவில் மாமா உங்க நினைப்பில நான் தூங்கலே, நிலவில் பாய் விரிச்சா சுகமா கேக்குது.
அப்படியா?
காதல் சூரியன் தான் கண்ணுக்குள்ள கரையுமா, கட்டில் கச்சேரி காதோரம் தான் நடக்குமா. கண்ணுக்குள்ள கரையுமா, கட்டில் கச்சேரி காதோரம் தான் நடக்குமா. குத்தாலமே குலங்கவா கிட்ட வந்தா சிலுங்கவா, இரவே பத்தாதம்மா பகல பார்க்கலாம்.
மலர்வனம் வந்தோம் சந்தோஷமா ஆடுற பாடுறோம். ஏன் உங்களுக்கெல்லாம் எந்த ஒரு சந்தோஷமும் இல்லையா? அங்கதான் சந்தோஷம், இங்கெல்லாம் வந்தா சந்தோஷம் இல்லையா?
எவ்வளோ சந்தோஷம் இருக்குமா எங்களுக்கு, எவ்வளோ சந்தோஷம் இருக்குமா எங்களுக்கு.
சொல்லுடி. அப்படியாட்டி எங்க போயிருந்த நீ இவ்வளவு நேரம்?
ஏண்டி சந்தோஷமா சொல்லுடி.
அம்மா, இந்த சமுதாயத்துல ஒரு பெண்களாக பிறந்து விட்டால் அனைவருக்குமே ஆசை என்பது உண்டு. நம்மளும் ஒரு பொம்பளை தானே.
ஏண்டியா எப்படி தெரியுது நம்மளை பார்த்தா?
என்னடி சந்தேகமா கேக்குற? அப்படி இல்லை, இவன் என்ன சந்தேகமா கேக்குறா?
ஏண்டியா எப்படி தெரியுது எங்க ரெண்டு பேரும் பார்த்தா?
உனக்கே சந்தேகமா, உனக்கே டவுட்டா இருக்கா?
டவுட்டா இருக்குடி உன்னை பார்த்தா.
என்ன பார்த்தாவா?
ஆமா, நீ அது போல இருக்கிற.
என்ன பார்த்து என்ன டவுட்டு? எது போல?
அதுதான் அது போல.
லேடி போலையா?
நாங்க பொம்பளை மாதிரி இருக்கிறோம், நீ லேடி போல இருக்கிற.
அதெல்லாம் விட்டு தள்ளுங்க.
ஆ ஆமா.
இந்த மலவரத்தை பாத்தீங்களா? ஏண்டி இங்க ஓடி வா.
என்னடி?
ஏண்டி இந்த மலவரத்தை பார்த்தாயா?
ஆ ஆமா.
செண்பக பூ பூத்த செண்டு, அதிலே ஒரு வண்டு, அதனை கண்டு என் மனமே மாறிவிட்டது என்று.
ஆ அப்படியா? ஆ மாறிவிட்டதா?
என்னதான் ஆயிரம் மலர்கள் பூத்து குலுங்கியிருந்தாலும் இந்த இடத்தை விட்டு செல்வதற்கு எனக்கு மனசே கிடையாது.
இருந்தாலும் என்னடி சொல்ற சரளா?
நீ எதுக்கு அடிக்கடிக்கு அழுவுற? ஏண்டி எப்படி தெரியுமா?
ஏண்டி எப்படி?
என்னை பாரு கண்ணாலி, ஏக்க வரும் தன்னாலி, கண்ணை பாரு போல.